வணக்கம். அபிராமி அன்னையோட அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு வந்து அபிராமி அந்தாதியோட இருபத்தி ரெண்டாவது பாடல் விளக்கத்தோட. இந்த பாடல் எதுக்காகனா பிறவி பிணி தீர்றதுக்கு, இனி மீண்டும் பிறக்காம இருக்கிறதுக்கு இந்த பாடல். கொடியே இளவஞ்சி கொம்பே, எனக்கு வம்பே பழுத்தபடியே, மறையின் பரிமளமே, பனிமால் இமயப்பிடியே, பிரம்மன் முதலான தேவர்களை பெற்ற அம்மே, அடியேன் இறந்து இங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளே. இந்த பாடலோட விளக்கம். கொடியானவளே, இளமையான வஞ்சி பொற்கொம்பே, தகுதியற்ற எனக்கு நீயே முன்வந்து அருள் புரிந்த கனியே, மனம் பரப்பும் வேத முதற் பொருளே, பனி உருகும் இமயத்தில் தோன்றிய பெண் யானை போன்றவளே, பிரம்மன் முதலான தேவர்களை பெற்றெடுத்த தாயே, அடியேன் இப்பிறவியில் இறந்த பின் மீண்டும் பிறவாமல் என்னை தடுத்தாட்கொள்ள வேண்டும் தாயே என அபிராமி பட்டர் அபிராமி அன்னையிடம் வேண்டி விரும்பி இந்த பாடலை பாடுறார். நாமும் அன்னையோட அன்னைய வேண்டி நம்மளோட ஒவ்வொரு தேவையும் அபிராமி அந்தாதி பாடல்ல இருக்கு. பாடி பலன் பெறுவோம். நன்றி.